ஓம் குல தெய்வங்களே, குடும்ப தெய்வங்களே, குல முன்னோர்களே, கிராமத்தின் அகர்த்து தேவதைகளே, 30 முக்கோடி தேவர்களே, 88,000 ரசிமார்களே, இந்திராதி தேவர்களே, 18 சித்திரங்களே, 8 திக்கு பலர்களே, 63 மார்களே, நமோ நமே. நண்பர்களே, இன்று நான் பதிவிடும் இந்த பதிவு நாளை ஆடி மாதம் 8ஆம் தேதி 24/7/2025 வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. மிகவும் சிறப்பான நாள். நம் முன்னோர்களை வெளிப்பட மிக உகந்த நாளாக இன்றைய ஆடி சர்வ அமாவாசை பிண்ட பித்ரு குரு புஷ்பம் அவர்களை வழிபாடு செய்து நம்மளை படைத்த நம் முன்னோர்களை இந்த பூமிக்கு வர காரணமாக இருந்த நம்மளுடைய மூதாதையர்களையும் இந்த பிறவி எடுப்பதற்கு நமக்கு இந்த மதிப்பு மரியாதை, தொழில் வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை இது எல்லாம் மீண்டும் அதிகரிக்க நிலம் பூமி சம்பந்தப்பட்ட தடைப்பட்ட காரியங்கள் அனைத்திலும் கைகூடி வர நம் மூதாதையர்களுக்கு பிண்ட பித்ரு தர்ப்பணம் கொடுத்து அவர்களை மனசாந்தப்படுத்தி நாம் மிகவும் உகந்த புன்சிரிப்போடு மன மகிழ்ச்சியோடு இருக்க நம் மூதாதையர்களுக்கு நாளை ஆடி அமாவாசை நாளான ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மிகவும் நன்மையான பலன்கள் உங்களை நாடி வரும். அவர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு காவேரி கரையில் நாளை பழைய காவேரி பாலம் மேட்டூரில் நாம் தர்ப்பணம் கொடுக்க உள்ளோம். நீங்கள் வந்து வழிபாடு செய்ய விரும்புபவர்கள் அனைவரும் அங்கே சென்று நம்மிடம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களை மனசாந்தப்படுத்தி பிறகு அங்கே நாணம் செய்து அங்கிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து அவர்களுக்கு வீட்டுக்கு மற்றதெல்லாம் தெளித்து உங்கள் முன்னோர்களை மன திருப்தியோடு வழிபாடு செய்து குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்தால் சர்வ தோஷ நிவர்த்தி அடையும். பிண்டபித்திரு தர்ப்பணம் செய்துவிட்டு வீட்டில் வந்து படையல் போட்டு நம் மூதாதையர்களை வழிபாடு செய்து காகத்துக்கு அன்னமிட்டு சற்று கூடுதலான அன்னம் சேமித்தால் அதை சமைத்த அந்த உணவை அனாதை இல்லத்தில் ஆதரவற்ற முதியோர்களுக்கு நீங்கள் அன்னமிட்டு அவர்களை மன மகிழ்ச்சியோடு வைத்து கொள்ளும்போது உங்களுடைய மூதாதையர்கள் அதை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு வேண்டிய உதவிகளை அந்த ஆன்மா உங்களுடன் இருந்து நன்மை கொடுக்க வழிவகுக்கும். தீமைகள் வந்தால் முன்கூட்டி அதை தடுத்து நிறுத்த அந்த ஆன்மா உங்களோடு ஒருங்கிணைத்து நிற்கும். எனவே நீங்கள் அனைவரும் மேட்டூர் காவேரி பாலம் அருகே காவேரி கரையில் பிண்ட பித்ரு தர்ப்பணம் கொடுத்து நம் முன்னோர்களை வழிபட அனைத்து செல்வம் செல்வாக்கும் தடைகள் அனைத்தும் விலகி வெற்றி பெற வேண்டுகிறேன். என்னுடைய தொலைபேசி எண், கைபேசி எண் 95 5 78 19 64 74. அடுத்த நண்பர் 82 48 12 40 60. நீங்கள் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய மூதாதையர்களை வழிபட மிகவும் உகந்ததாக அமையும் என்பதனை தெரிவித்துக்கொண்டு விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு வழிபடலாம். நன்றி, வணக்கம்.